வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் Lakshmi சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோயினா ஸ்ருதிராஜ் அவங்களும் லீடு ஹீரோவாக சஞ்சீவ் அவர்களும் நடிச்சிருக்காங்க. சஞ்சீவ் அவர்கள் இந்த சீரியலில் selvam கதாபாத்திரத்தில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் திடீர்னு இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிறதா அஃபீஷியலாகவே தகவல் வெளியே இருக்குது. selvam கதாபாத்திரத்திலேருந்து சஞ்சீவ் அவர்கள் ஏன் விலகிறாருன்ற தகவல் இன்னும் அஃபீஷியலாக நமக்கு கிடைக்கல. இந்த நிலையில் புது செல்வமாக Lakshmi சீரியலில் யார் நடிக்க போகிறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் கல்யாண பரிசு போன்ற சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகரான ஆரியன் அவர்கள் தான் இனி Lakshmi சீரியலில் லீட் ஹீரோவாக புது செல்வமாக நடிக்க போகிறாருன்ற அஃபீஷியலான தகவல் வெளியே இருக்குது. ஆரியன் அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். Lakshmi சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஜீரோ மூணு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்று ஒரு நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட இப்போ இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.